எந்த விசேஷமாக இருந்தாலும் இந்த அல்வாவை சட்டுன்னு வீட்டில் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு Bombay halwa recipe தான் நாமண்டே பார்க்க போகிறது. டேஸ்ட்டுமே ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவுமே thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப் cornflour எடுத்துக்கோங்க. நம்மளோட மெஷரிங் கப்பால் ஒரு கப் cornflour எடுத்திருக்கேன். இது கடைகள்லேயே நீங்கள் வாங்கலாம், சோழன் மாவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கார்ன்ஃப்ளவரில் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அல்வாக்கு இனிப்பு சுவைக்காக 2 கப் சீனி எடுத்திருக்கேன். நாம் எந்த கப்பால் மாவு எடுக்கமோ அதே கப்பால் அளவுகளை எடுத்துக்கோங்க. இதுக்கு 2 கப் சீனி போதுமானதாக இருக்கும். இதை மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேனில் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு சீனி குறைவாக தேவைன்னு சொன்னால் 1.75 கப் சீனி சேர்த்தில்லைன்னு சொன்னால் சரியாக அளவுக்கு இருக்கும். இப்போ இதிலே வந்து சீனி அளந்த அதே கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்து சீனியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு வந்து சீனி கரைஞ்சாலே போதுமாக இருக்கும். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இதை மாதிரி மேலே நல்லா நுர கட்டி பபிள்ஸ் வந்ததுக்கு பிறகு நாம் இதிலே வந்து ஏலக்காய் 3 சேர்த்திருக்கேன். சீனியில் பொடி பண்ணி சேர்த்திருக்கேன். ஏலக்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் சேர்த்ததுக்கு பிறகு லேசான ஒரு கொதி வந்ததும் நாம் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி வச்சிருக்கோம் தானே, அதை இன்னொரு தரம் நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு இதை மாதிரி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. cornflour சேர்க்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டு சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷத்தால் இதை மாதிரி நல்லா cornflour வெந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் கொண்டு வரும். இந்த டைமில் வந்து நீங்கள் தேவையான கலரிங்கை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெட் கலர் சேர்த்திருக்கேன். கலரிங் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி இயற்கையாகவே பீட்ரூட்டில் இருக்கிற கலரை கூட நீங்கள் சேர்க்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும். இப்போ இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கலரிங் சேர்க்கக்குள்ள வந்து கடைகளில் வாங்குகிற அல்வா மாதிரியே இருக்கும். இப்போ இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக சேர்க்கக்குள்ள வந்து இந்த cornflour வந்து எண்ணெயை நல்லா உறிஞ்செடுக்கும். உங்களுக்கு அப்போ தான் வந்து அல்வா நல்ல ஒரு கிளாஸியாக கிடைக்கும், கடைகளில் வாங்குகிற மாதிரியே கிடைக்கும். நெய் விருப்பம் இல்லாட்டி வாசம் இல்லாத ஆயில் கூட சேர்க்கலாம். இப்போ இதிலேயே பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற பாதாம் சேர்த்திருக்கேன். நீங்கள் கஜு இருந்தால் அதை கூட சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10-15 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
அல்வாவை நீங்கள் கலந்து விடக்குள்ள செட்டான மாதிரி இருக்கும். ஆனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலதிகமாக நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் தட்டில் வச்சு அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட அல்வா வந்து நல்லா ஒட்டாமல் பேனில் ரெடியாகி வந்துட்டு, இப்போ இதை மாதிரி ஒரு ரேயில் எண்ணெய் தடவி நாம் செஞ்சு வச்ச அல்வாவை அந்த ரேக்கி மாற்றலாம். இதை மாதிரி ஒரு ரேக்கி மாற்றினதும் 2 மணித்தியாலத்துக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி 2 மணித்தியாலத்துக்கு நல்லா ஆற வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு வாழை இலைக்கு மாற்றி தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் கடைகளில் பொம்பை அல்வான்னு சொல்லி கேட்டு வாங்குவோம். அதை வீட்டிலேயே சிம்பிளாக ஈஸியாக பிகினர்ஸ் கூட ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே தனித்துவமான முயற்சிக்கு வந்து உங்களோட கொமெண்ட்ஸ் இருந்தால் இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே கொமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.